ஒருபுறம் போருக்கான அமைதி பேச்சுவார்த்தை, மறுபுறம் விடிய விடிய ட்ரோன் தாக்குதல். உக்ரைன் ரஷ்யாக்கிடையே என்னதான் நடக்கிறது அப்படின்றத பத்தி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடந்துகிட்டு இருக்கு. நோட்டோ கூட்டணியில இணைய முயன்றதுக்காக உக்ரைன் மீது ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் தொடுத்தது. அப்போதிலிருந்து இப்போ வரலும் இந்த போரானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுல நிறைய டைம் போர் குறித்து பேச்சுவார்த்தையும் நடைபெற்றிருக்கு. ஆனா இந்த பேச்சுவார்த்தைகள்ல போர் நிறுத்தம் குறித்த எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகல. அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் செயல்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதன் உதவியால தான் உக்ரைன் போர்ல தாக்கு பிடிக்கிறது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் உக்ரைன் சென்று போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தைகளும் நடத்தியிருந்தாங்க. மேலும் போரை நிறுத்தவில்லை அப்படின்னா ரஷ்யா மீது பொருளாதார தடை மேலும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னும் எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. இதையடுத்துதான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ரஷ்ய அதிபரான புதின் உக்ரைனுக்கு அழைப்பு விடுத்திருந்தாரு. அப்போ பேச்சுவார்த்தை முடியும் வரை தற்காலிகமான போர் நிறுத்தத்தையும் அறிவிக்க வேண்டும்னு உக்ரைன் வலியுறுத்தியது. ஆனா ரஷ்ய அதிபரான புதின் அதை நிராகரிச்சிருந்தாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்து தொடர்ந்து பெரிய சர்ச்சையாகிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திட்டமிட்டபடி துருக்கியில இஸ்தான்புல் நகர்ல இரு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தையும் நடைபெற்றது. சோ இந்த பேச்சுவார்த்தை வந்து போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையா இருக்கணும் அப்படின்னு அமெரிக்க ஐக்கிய நாடுகள் எல்லாமே வலியுறுத்தி இருந்தாங்க. உக்ரைன் ரஷ்யாவுடைய இந்த போர் நிறுத்தம், போர் நிறுத்த பேச்சுவார்த்தை எல்லாத்துலயுமே அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்புக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் நிறைய முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தாரு. இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் இருந்தாலும் இப்போ இந்த போர் இன்னும் முடிவுக்கு வரல அப்படின்றதுதான் இங்க பெரிய விஷயமாவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ திடீர்னு ரஷ்யா உக்ரைன் மீது ஒரு மோசமான தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. உக்ரைனுடைய தலைநகரான கீவ் மீது ரஷ்யா சரமாரியா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரே நாள்ல இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ட்ரோன்கள் வீசப்பட்டிருக்கு. மேலும் அங்க இருக்கக்கூடிய ப பல கட்டிடங்கள் எல்லாமே தீப்பிடித்து எரிந்து இருக்கு. பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் அதுல காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் இங்க பார்க்க முடியுது. அதிரடியா சரமாரியா இந்த தாக்குதல் அப்படின்றது, ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமா நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம மீட்பு படையினர் அங்க உடனடியா விரைந்து சென்று அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியிலையும் அனுமதிச்சிருக்காங்க. போர் குறித்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது ரஷ்யா உடனடியா இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது மற்ற உலக நாடுகள் மத்தியில இன்னும் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரஷ்யா அவர்கள் வந்து மற்ற உலக நாடுகள், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் போன்ற மற்ற நாடுகள் சொல்வதை எதுவும் கேட்காம அடுத்தடுத்து போர் தொடர்ந்துகிட்டே இருக்கிறது இன்னும் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. பொருளாதார ரீதியா எல்லாத்தையும் தடுத்துருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ரஷ்யா இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்கிறது எல்லார் மத்தியிலும் பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம உக்ரைன்ல ஏற்கனவே ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தாங்க. நிறைய பேர் அவர்களுடைய உடைமைகள்லாம் இழந்திருந்தாங்க. மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு போர் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இன்னும் ஒரு பதற்ற நிலையும் இன்னும் அதிக உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தியிருக்கு.